ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. அடுத்த இயரில், நெக்ஸ்ட் இயர் புது வருஷத்தில் பஞ்சமியில் வந்து நம்ம அடியெடுத்து வைக்க போகிறோங்க. அந்த பஞ்சமி எப்போ வருதுன்னா உங்களுக்கு நாலாம் தேதி அன்னைக்கு வருது. நீங்கள் பஞ்சமிக்கு இந்த நவமூலிகை யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங் வந்துட்டு மூணாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நவமூலிகை யாகம்னா என்ன, இது எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்லாம் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த த்ரீ இயர்ஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க நாங்கள் புதுசாக இருக்கோம் சிஸ்டர், நான் பார்த்ததே இல்லை, எனக்கு இதை பற்றிலாம் தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பல பேரோட அனுபவங்கள் நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஆல்ரெடி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லியாச்சு, நிறைய பல பேரோட அனுபவங்களாக இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு தெளிவான ஒரு ஐடியாவுக்கு வந்து வர முடியும். சரிங்களா? ஸோ என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, வீடியோ பார்க்குறவங்க சரி இதுக்கு நாங்கள் எப்படி பெயர்கள் கொடுக்கறது, அதுக்கு ப்ரொசீஜர் சொல்லுங்கன்னா இந்த வீடியோலேயே நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதே போல் வந்துட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து எப்படி இருக்குன்னா, என்னதான் வந்து நம்மளை நம்ம நல்லாவே இருக்கக்கூடாது, நம்ம வளர்ந்து வரும்போது சரி நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க இருப்பாங்க, நம்ம நல்லாவே இருக்கக்கூடாது, இவங்க எப்படியாவது வளர்ந்துருவாங்களோ அப்படின்னு ஏதாவது ஒரு மூலையில் யாரோ ஒருத்தர் ஒன்றுமே இல்லாதவனாக இருந்தாலும் அவனை பார்த்து இந்த மாதிரி நினைக்கிறக்கலாம் ஏதோ ஒரு மூலையில் ஆள் வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி என்னதான் நம்மளை நினைச்சாலும் கூட நம்மளோட அம்மா அப்பா நம்மளை பெற்றவங்க வந்து மனசில் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம குழந்தைங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கட்டும்னு கடவுள்கிட்ட அவங்க வைக்கிற முதல் ப்ரேயரே நமக்காக மட்டும்தான் இருக்கும். நம்ம தாயும் தந்தையும் அதனால தான் வந்துட்டு தெய்வத்துக்கு சமமாக வந்து நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி வந்துட்டு வேற யாராவது நினைப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காங்க. நம்ம வீடியோ இன்னைக்கு அதை பற்றினது தாங்க. ஒரு தாய்க்கு நிகராக பசுமாடை வந்து சொல்லலாம். அதனால தான் அதை கோமாதான்னு சொல்கிறாங்க. அந்த கோமாதா நமக்காக வேண்டி நீங்கள் செய்கிற ஒரு சின்ன விஷயம், அந்த கோமாதா நம்மளோட வம்சத்தையே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டுமா. அந்த வம்சம் நல்லா இருக்கணும், அந்த வம்சத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே குறையில்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கையேந்தி வேண்டுமா. ஏன் எதனால் அப்படின்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் இதான் நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது புரியும். இன்றைக்கி வந்துட்டு நம்ம சொல்ல போகிற விஷயங்கிறது, மார்கழி மாதத்தில் ஒரு வாட்டியாச்சும் இந்த விஷயத்த செஞ்சவங்களுக்கு கம்பல்சரி உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு குறை இருக்குது, யாரோ ஒருத்தர் ஏதாவது ஒரு விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா நிச்சயம் அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சே தீருங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது பசுமாடு வழிபாடுங்கிறது நிறைய இருக்குது. நம்ம வீடியோவில் கூட நான் நிறைய சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தும் கூட கோமாதாக்கு வழிபாடு பண்ணுறதுலையே இது வந்துட்டு ரொம்பவுமே புனிதமான ஒரு வழிபாடு. இதை யார் ஒருத்தங்க ஒரு வாட்டி செஞ்சாலும் எல்லா கடவுளோட ஆசீர்வாதமும் கம்பல்சரி அவங்களுக்கு கிடைக்கும் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பசுமாட்டுக்குள்ளே வந்து எல்லா தெய்வங்களும் அடக்கம். அதனால தான் கோமாதா அப்படிங்கிறாங்க. எல்லா தெய்வங்களும் அதற்குள்ளே இருக்கனால தான் எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலுமே ஃபஸ்ட்டு பசுமாட்டை அழைச்சி அதுக்கு நல்ல காரியம்லாம் செஞ்சு அவங்கள ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அப்பேற்பட்ட பசுவுக்கு மார்கழி மாதம் யார் ஒருத்தங்க இந்த விஷயத்த பண்ணுறாங்களோ அந்த குடும்பத்தில் செல்வ செழிப்பு நிலைக்கும். பல வருட கனவுகள், அதாவது ந நடக்காமல் போயிருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாமே நடக்கும். கர்மாக்களை வந்து கம்ப்ளீட்டாக அடிக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு விஷயத்துக்கு இருக்குன்னு நம்மளோட சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியும், sitharkuripu அப்படிங்கிறது என்னோட குருவான ம வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்புலேருந்து நான் சொல்கிற விஷயத்தை தான் ஒன்று ஒன்று உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யார் ஒருத்தங்க இந்த முறையை செய்கிறாங்களோ அவங்க குடும்பத்தில் எந்த குறை இருந்தாலும் கம்பல்சரி அது சரியாயிடும், அடியோடு அது சரியாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்குங்க. இப்போ நம்ம இதற்கு வந்து என்ன செய்யணும்? பசுமாடு தான் நம்ம மெயின். பசுமாட்டுக்கு தான் நம்ம அந்த விஷயத்த செய்ய போகிறோம். என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு வந்து ஜாதகமெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜாதகத்தை வச்சு இந்த வழிபாடு நீங்கள் பண்ணலாம். சப்போஸ் ஜாதகமெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்களுக்கு பேர் ராசி நட்சத்திரம் தெரிஞ்சதுன்னா அதை ஒரு பேப்பரில் எழுதி வச்சு பண்ணலாம். அப்படி எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க உங்கள் பேர், பிறந்த நேரம், டேட் ஆஃப் பர்த்து அதை வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சு இதை நீங்கள் பண்ணலாம். இப்போ நமக்கு ரெண்டாவதாக தேவைப்படுற பொருள் வந்துட்டு பச்சை நிற பொருள்கள். பச்சை நிற பொருளுங்கிறது கீரை வகை சார்ந்தது. அதாவது கீரை வகையில் வந்துட்டு அருகம்புல்லு கூட கீரை வகையில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அருகம்புல் கிடைச்சா அது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அருகம்புல் கிடைக்கலைன்னா வேறு ஏதாவது கீரைகள், அதாவது பசுமாட்டிற்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி கீரை வகைகள். மெயினாக பார்த்தீங்களா, நம்ம ஊர் கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேரூர்லாம் போனீங்கன்னா அகத்திக்கீரை வந்துட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அகத்திக்கீரை வந்து பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வருவாங்க. ஏன்னா அகத்திக்கீரை கொடுக்கறது பல விதமான சகல விதமான பாவங்களையும் சரி பண்ணி நமக்கு ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது முன்னோர்களோட ஆசைகள் எல்லாத்தையும் நமக்கு சேர்த்து கொடுக்குமாமா அந்த பசுமாட்டுக்கு அந்த அகத்திக்கீரை கொடுக்கறது. அதனால அகத்திக்கீரை கூட நீங்கள் கொடுக்கலாம். சரி, இந்த கீரை வகையெல்லாம் கொண்டு எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு ஒரு டவுட் வரும். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜாதகம் இருந்தால் எடுத்துக்கோங்க, அது இல்லைன்னா அதுக்கு ஆப்ஷனாக என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த மாதிரி உங்கள் வீட்டு பூஜை அறையில் மனசார மகாலட்சுமி அம்மன் படம் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி வச்சு கும்பிடலாம். இல்லை கோமாதா படம் உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, காமதேனு படம் இருக்குன்னா அதற்கு முன்னாடி கூட நீங்கள் வச்சு நல்லா மனசார ஜாதகத்தை வச்சு வழிபடும் போது உங்களோட தலையெழுத்தே மாற்றுமா இந்த முறை. தலையெழுத்தே மாற்றுங்கிறது ஒருத்தங்க ஜாதக ரீதியாக அவங்களுக்கு அந்த கண்டம் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குன்னு எவ்வளவோ சொல்லியிருப்பாங்க. அது எல்லாமே சரி பண்ணுமா இந்த விஷயம். ஸோ வந்துட்டு நீங்கள் வீட்டில் வச்சு இதை நல்லா பூஜை பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் யாருக்காக வேண்டி வேணாலும் பூஜை பண்ணலாம். வெளியூரில் இருக்காங்க, இல்லை உங்கள் வீட்டிலே இருக்காங்க, குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினச்சி கூட நீங்கள் நல்லா பூஜை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு இருக்குன்னா நீங்களே கொண்டு போய் உங்கள் கையால் கொடுக்கறதுங்கிறது பெஸ்ட்டு. சப்போஸ் உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை, ஆனால் மாடு வச்சுருக்கிறவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட கொடுக்கலான்னா நீங்கள் அந்த மாடு வச்சுருப்பாங்கல்ல அவங்களுக்கு கூட கொண்டு போய் இந்த கீரையை வாங்கி நீங்கள் அது கொடுத்து அதை வந்து செய்ய சொல்லலாம். அதாவது இது எப்போ செய்யலான்னா இன்றைக்கி கூட செய்யலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலாம். இந்த மாதிரி நாட்கள் வந்து பெஸ்ட்டான நாள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க, அதுதான் மெயினானதே, சரிங்களா? இப்போ நீங்கள் போய் மாடுகிட்ட கொடுத்தாலும் சரி, இல்லை மாடு வச்சுருப்பாங்கல்ல அவங்கக்கிட்ட கொடுத்து கொடுக்க சொன்னாலும் சரி, ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையை பதினோரு முறை சொல்லிட்டு நீங்கள் மாட்டுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா மாட்டுக்காரங்க கிட்ட நீங்கள் கொடுக்கலாம். அந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் கொடுக்கணும். அது என்ன அந்த வார்த்தைங்கிறது இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இது பயங்கரமான பவர்ஃபுல்லான வார்த்தைங்க. சித்தர்கள் சொல்லி வச்ச பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு வார்த்தை, சத்மமேவ பவ, சரிங்களா? இது வந்து நீங்கள் மாடை தூரத்தில் பார்த்துட்டீங்கனாலே கையிலேயே வந்து அந்த கீரையை வச்சுட்டு ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க. ஏன்னா நீங்கள் கிட்ட போனீங்கன்னா ஓடி வந்து அதை பிடுங்கி சாப்பிட்ரும். பதினோரு முறை நீங்கள் சொல்கிறக்குள்ள அது சாப்பிட்டே முடிச்சிருக்கும். அதனால கீரை கையில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. மந்திரம் மீன்ஸ் இந்த நாமம். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை, சத்ம மேவ பவ, சரிங்களா? பதினோரு முறை சொல்லிட்டு கண்டிப்பாக அதை கொடுங்க, சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த கீரையெல்லாம் அங்கே கிடைக்காது, நாங்கள் வெளியூரில் இருக்கோன்னு இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக யோசிப்பீங்க. அப்படி நீங்கள் யோசிக்கிறீங்க, உங்களுக்கு அந்த ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு கீரை வாங்கி கொடுங்க. கிடைக்காத பட்சத்துக்கு ஒயிட் ரைஸ் நீங்கள் வீட்டிலேயே வெள்ளை சாதம் வடித்து எடுத்துட்டு அதில் வந்து வெல்லத்தை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கையால் மிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொண்டு போய் ஒரு பிரசாதமாக நீங்கள் மாட்டுக்கு வந்து கொடுக்கணும். இல்லைன்னா மாட்டுக்காரங்க கிட்ட கொடுக்கணும். ரெண்டில் ஏதோ ஒன்று. அதற்குமே வந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லி அந்த நாமத்தை சொல்லி தான் நீங்கள் அதையும் கூட கொடுக்கணும். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற சித்தர்கள் குறிப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் நான் சொன்ன இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்படி வந்து நீங்கள் கொடுக்கும் போது நான் சொன்னேன் இல்லைங்களா, நமக்காக வேண்டி தாய்க்கும் ஈக்குவலான ஒரு பவர் இருக்கிறவங்க பசுமாடு. நம்ம தாய் தந்தை எந்த மாதிரி நமக்கு வேண்டி வேண்டுவாங்களோ அதே போல் இந்த பசுமாடு, இந்த கோமாதாவும் நமக்காக வேண்டி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுமா. அந்த பசுமாடு நம்மளை வாழ்த்துமாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், யார் என்ன குறையில இருந்தாலும் அத்தனை பேர்த்தோட குறையும் எடுத்துடு சாமின்னு பசுமாடு நம்மளை வாழ்த்தி அவங்க வந்து நமக்கு வேண்டி வேண்டுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் சித்தர்கள் வந்துட்டு மார்கழி மாசத்துல ஏதாவது ஒரு நாள் இந்த முறையை யாராவது ஒருத்தர் செஞ்சுட்டாலும் கூட அவங்களோட கர்மாக்கள் எல்லாம் அழிஞ்சு அவங்க வாழ்க்கையில கிடைக்காத அத்தனை விஷயங்களும் பொக்கிஷ மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாம இந்த விஷயத்த பண்ணுங்க. காலையில் நேரம் நீங்க செய்யலாம், இல்லைன்னா ஈவினிங் கூட நீங்க செய்யலாம். டைமிங் வந்து கணக்கு கிடையாது. பட் நீங்க கண்டிப்பா இது செய்யறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். உங்க ஃபேமிலியில கூட ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாதவங்க, எவ்வளோ பேர் குழந்தை இல்லாத மாதிரிலாம் இருப்பீங்கல்ல, அவங்கெல்லாம் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா நம்மளோட கர்மாக்கள் எது மூலமாக அழியும், எப்படி போகுங்கிறது நமக்கே தெரியாதுங்க. நம்ம செய்கிற ஏதாவது ஒரு முறை வந்து நமக்கு சரியாகும், சரிங்களா? அந்த காலத்துலலாம் வந்து ஏன் சாப விமோச்சனம் சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சாபமும் சொல்லி அதற்கான மருந்தும் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஏன் எதனால் அதை சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சாபத்துக்குண்டான அந்த விஷயம் பண்ணும்போது அவங்க கர்மா வந்து அழியும் அப்படிங்கிற மாதிரி. கிட்டத்தட்ட இதே போல தான் நமக்கும் இந்த நம்ம பரிகாரம் எல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் ஒரு வகையான சாப விமோச்சனம் மாதிரி தான். நமக்கு இருக்க கர்மாக்கள், நம்மளை பிடிச்ச பாவம் வந்து இப்படி செஞ்சால் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முறை இருக்கும். அது என்னங்கிறது நமக்கே தெரியாது. செய்யும் போது தான் அதோட அனுபவம் எப்படி, அதோட பலன் என்னங்கிறது நம்ம செய்யும் போது தான் தெரியும். சரிங்களா? அதுவும் இன்னொரு விஷயம் என்னன்னா, வாயிலா ஜீவன்களோட வேண்டுதல்ங்கிறது கடவுள்கிட்ட ரொம்ப சீக்கிரம் போகுமா. அதனால தான் நமக்கு வேண்டி கோமாதா கூட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மறக்காமல் இந்த டெக்னிக்கை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த முறை செய்யறதுக்கு சுத்தமாக தான் பண்ணணும். நான்வெஜ் சாப்பிடாம பீரியட்ஸ் இல்லாமல் சுத்தமாக பண்ணுங்கள். ரொம்ப நல்லா பெனிஃபிட் கொடுக்கும். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.